வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஒன்று வரை வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்க போது, கவலைகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து நிறைய நன்மைகள் உண்டாக போகுது. நிறைய நன்மைகளோடு சேர்த்து உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூப்பராக இருக்க வரல. உங்கள் குடும்பத்திலையும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பமே வந்து ஒரு இன்பமயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வரல. இந்த மிதுனத்தை பொறுத்தவரை மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் அப்படின்ட்டு உங்களுக்கான நட்சத்திரங்கள் வேலையில கிரக நிலை இந்த வாரத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு வக்கிரமாக, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் புதன். உங்கள் ராசியின் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி கிரக நிலைகள் வலம் வரவில்லை உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரம், நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இருந்த மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் உடலும் மனமும் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக இருக்கும். இப்படி உடலும் மனமும் தைரியமாக இருக்க காரணத்தால் உங்களுக்கு உடல் மனம் சார்ந்த வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்டு இந்த கால நேரத்தில் எல்லோரும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுவீங்க. சிறப்பாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் அந்த காரியங்களை உங்களை விட யாரும் சிறப்பாக முடிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது கிரக நிலைகளை சார்ந்தே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த கால நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இந்த மகிழ்ச்சியான சூழல் காரணமாக என்ன ஆகுனா உங்களுக்கு நீங்கள் ஏற்றங்கள் அடைவதற்கான வாழ்க்கையை இந்த சந்தோஷம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே இதுவரை இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் முடிந்து உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் அதிகமாகும். நெருக்கம் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் அன்பும் பாசமும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குழந்தைகளோட நலனில், அதாவது உடல் நலனாக இருந்தாலும் சரி, அவங்க படிப்பு விஷயம் எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்பவே அக்கறை காட்டுவீங்க. இதனால் இந்த அக்கறையின் மூலியமா அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் வெற்றிகள் அடைவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து நண்பர்கள், உறவினர்கள் ரெண்டு பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ எல்லா உதவிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான சூழலும் அதே போல் சாதகமான நிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கான எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்களை உங்களுக்கு அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த புதிய புதிய ஆர்டர்களால் கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய ஆர்டர்களை பெறுவதற்கு நீங்கள் ரொம்ப அலைச்சல் அடையெல்லாம் தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாடிக்கையாளரே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் விளம்பரதாரராக இருப்பாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு இந்த கால நேரத்தில் தொழில் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பளு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பளு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலைப்பளு குறைந்து பண வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைப்பளு குறைந்து உங்களுக்கு நிம்மதியான சூழல் வந்து ரொம்பவே வந்து இதமான சூழலாக இந்த கால நேரத்தில் இருக்க வேலையில். அடுத்து பெண்களை பொறுத்தவரை பெண்களோட பேச்சு திறமை தான் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பெண்களோட பேச்சு திறமையின் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செயல் வீரராக இருப்பீங்க. பேச்சில் மட்டும் இல்லாமல் ஒரு செயல் வீரராக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களை கிரக நிலைகளை சார்ந்து நீங்கள் அதிகமாக உழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இங்கு காணப்படுது. உங்களுக்கான பரிகாரங்கள் பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் பகவானை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதாவது சிவன் கோயிலில் இருக்க நவகிரகங்களை சுற்றி வரப்போ நீங்கள் குறிப்பாக இந்த புதன் பகவானை வணங்க அப்போ வந்து உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் திவ்ய பிரபந்தம் இருக்கு இல்லையா, திவ்ய பிரபந்தம் அந்த நூலை படிக்கிறப்ப என்ன ஆகுனா உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமைகள் உண்டாகும். இந்த திவ்ய பிரபந்தத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது முறை படிக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம். இந்த மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துக்கு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ரெண்டுமே உங்களுக்கு சேர்க்கை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கல. குடும்பத்தில் வந்து இந்த கால நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நீங்கள் எதிர்பாராத மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் அவசரம் காட்டாதீங்க. அவசரம் காட்டாமல் பொறுமையாக செயல்படுங்க. அப்படி பொறுமையாக செயல்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி ஏற்றம் முன்னேற்றம் வரும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறப்போ அதில் இருக்க நன்மை தீமைகளை அலசி ஆராய்ஞ்சிட்டு முடிவெடுங்க. அப்படி முடிவெடுக்கிறப்போ உங்களுக்கு எல்லா வகையுமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதை சார்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து காரியங்கள் தடைகள், ஒரு சில தடைகள் ஏற்பட்டுட்டே இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் எதிர்பார்த்தபடி ஒரு சில காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தில் சிறு தடங்கல்கள் தடுமாற்றங்கள் இருந்ததுக்கு அப்புறம் அந்த காரியங்களை நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லா காரியங்களும் இல்லை, ஒரு சில காரியங்களை மட்டும் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முன்பை போலவே இருக்கும். ரொம்ப அதிகமான லாபங்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வந்து சீராக போயிட்டு இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் கொடுத்த பழைய பாக்கி, அதாவது பொண்ணா பொருளோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே ரொம்பவே அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறப்போ உங்களுக்கு பல பிரச்சனைகள் நீங்கிரும். அதே போல் பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் முன்பை விட உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டியிருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த பயணங்களால் உங்களுக்கு ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மனம் நோகும்படி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயங்களையும் இருந்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை அனுசரித்து போக வேண்டியதும் அவசியமாக இருக்குது இந்த கால நேரத்தில். அதனால் வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு வெற்றிகளை தரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இதே வேளை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுற வேலையில். அடுத்து உங்களுக்கான மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் திடீர் வருத்தங்கள் உண்டாகலாம். அந்த வருத்தங்கள் உண்டாகி நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் விட்டு பேச வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு கவலைகள் இந்த கால நேரத்தில் இருக்கும். இந்த கவலைகளானது அவங்களோட வாழ்க்கையில வந்து நீங்கள் ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களோட பிள்ளைகள் வந்து படிப்பு மற்ற சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பீங்க. அந்த உறுதுணையை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கும் இந்த கால நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் தெய்வ வழிபாடு, குறிப்பாக புதன் பகவானோட வழிபாடானது உங்களுக்கு ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து புதன் பகவானை வணங்க அவரின் அருளால் உங்களுக்கு ஏற்றங்கள் பெற இந்த கால நேரத்தில் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்கள் கூட உங்களுக்கு கொடுத்த வேலைகளை சிறப்பாக செயல்படுங்க. அந்த சிறப்பான செயல்பாடு உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. மேல் இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க இல்லையா, மேல் அதிகாரிகளோட பேச்சை கேட்டு நடங்க. பேச்சை கேட்டு நடக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், ஏற்றங்கள், அதே போல் நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் தொழில் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பண உதவியோ இது ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் செய்யுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலத்தோட முடிவில் ஏற்றங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் இந்த கால நேரத்தில் ஒரு ஆர்வத்தோடு காணப்படுவீங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இது ரெண்டுலையுமே வந்து ஒரு ஆர்வத்தோடு காணப்படுவீங்க. இந்த ஆர்வமானது உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தில் வந்து லாபங்கள் கிடைத்தாலும் கொஞ்சம் வந்து அந்த லாபங்கள் உங்கள் கைக்கு வர்றது கொஞ்சம் தடைகள் தடுமாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. எதிர்பார்த்த பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் கல்வி பற்றியான கவலை உங்களுக்கு இருக்கும். இந்த கவலையானது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதவி செய்யறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும். இதன் காரணமாக அவங்களும் ஏற்ற முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கவலைகள், துன்பங்கள் எல்லாம் நீங்கி வெற்றி, ஏற்றம், இன்பம் அப்படிங்கிறது வரப்போது. இதுவரை இருந்த குழப்பங்களும் நீங்க போது. குழப்பங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்கி உங்கள் எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல